ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Chettinadu lifestyle சேனலில் Non veg recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ செட்டிநாடு மட்டன் உப்பு கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து Mutton recipes வந்து நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இது வந்து வெரி வெரி சிம்பிளாக நம்ம டேஸ்டியாக ஸ்பைஸியாக எம்மையாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து செட்டிநாடு சைடில் உள்ளவங்களுக்குலாம் உப்பு கறி வந்து ஃபேமஸாக இருக்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து குக்கரை வச்சாச்சு. நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து டக்குன்னு முடிச்சிடலாம், ஏன்னா வளவலன்னு இழுக்காமல். இப்போ வந்து 3 கரண்டி கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிக்க தேவையான பொருட்கள் ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 பட்டை, 2 பட்டையில் ஒரு கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு 10-12 பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ பூண்டும் பூண்டோட ஸ்மெல்லும் அந்த வரமிளகாய் ஸ்மெல்லும் தான் இந்த உப்பு கறிக்கு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வந்து பூண்டை நீங்கள் நச்சுக்கிட்டு போட்டாலும் சரி, இப்படி முழுசு முழுசாக போட்டாலும் சரி. இதற்கூட நீல வரமிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மட்டன் வந்து அரை கிலோன்றதுனால அதுக்கேற்ற மாதிரி ஒரு 20 நீல வரமிளகாய் வந்து நல்லா ரெண்டாக பிச்சு வச்சு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வந்தாச்சு. வாசத்துக்காக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு கப் சின்ன வெங்காயம், அதாவது ஒரு 12 சின்ன வெங்காயத்தை ரெண்டாக வகுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் வந்து நம்மளுக்கு வந்து மட்டன் உப்பு கறிக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதை கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ண போகிறோம். ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதையும் வந்து அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கிடலாம். இதற்கூட வந்து நம்ம பெரிய வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணுறோம். இப்போ அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிடலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான மட்டன் உப்புக்கறி தான் நம்ம செய்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் மட்டன் உப்புக்கறி செய்யும்போது இந்த வீடியோ பார்த்துட்டு செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நீங்கள் தக்காளி வந்து நம்மளுக்கு ஆப்ஷனல் தான். நான் ஒரு தக்காளி வந்து நறுக்கி சேர்த்துருக்கேன். அது கூட நீங்கள் வந்து தக்காளி வேணும்னாலும் விட்டுறலாம். ஸோ ஒரு கை அளவுக்கு கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன் நான். இப்போ வந்து தக்காளி வந்து நம்ம சேர்த்தாலும் அந்த சேர்மானத்துக்காக நான் சேர்த்துருக்கேன். அதுவும் நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நம்ம தக்காளி சேர்க்காம இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் நம்மளுக்கு உப்புக்கறி. ஸோ ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. கூடவே நான் ஒரு கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் வாசத்துக்காக. ஸோ எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மட்டன் ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு அரை கிலோ மட்டனை வந்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் தண்ணி இல்லாமல். ஸோ அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து அடி பெறலாமல் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ நல்லா அடி பிடிக்காமல் வந்து கரண்டியால் வதக்கிக்கோங்க.
இதற்கூட வந்து நம்ம வந்து மற்ற மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னா கூட நீங்கள் இன்னொரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூட 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும், 1 ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆட் பண்ணல, இது ஆட் பண்ணாலும் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ வந்து நம்மளுக்கு இதுவே காரமாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த அளவுக்கு போதுன்னு விட்டுட்டேன். ஸோ பாருங்கள், கறியிலேருந்து தண்ணி விட்டுருச்சு. இப்போ வந்து உப்பு கறின்றதுனால நம்மளுக்கு ட்ரையாக தான் வேணும். ஸோ அதனால் நான் ஒரு அரை டம்ளர் கூட அதுக்கும் குறைவாக தான் நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து குக்கர் மூடியாச்சு. நான் ஒரு 4 விசில் வச்சு நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். கறி வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. ஸோ ட்ரையாகவே வந்துருச்சு நம்மளுக்கு. இதுவே நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. ஸோ நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். கறி நல்லா வந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. நல்லா ஸ்மெல் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் தருது. ஸோ இது ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு நம்ம. ஸோ அவ்வளோதான், மட்டன் உப்பு கறி ரெடி. ரொம்பவே சிம்பிளாக ஈஸியாக நம்ம பண்ணியாச்சு குக்கரில். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் அடுத்தடுத்து வெஜிடேரியன் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபிஸ் வந்து பண்ணி அப்லோட் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ நம்ம சேனலை போய் பாருங்கள். இது வரைக்கும் நான் போட்டிருக்க வீடியோஸ் வந்து பார்க்கலன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் போடுறேன். So thank you for வாட்சிங் this video friends.